ஒரு நாளைக்கு ரூபாய் 20 லட்சம் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் தமிழ் நடிகைகள். டிவி நடிகைகளுக்கு ரூபாய் 10 லட்சம். நடப்பது என்ன? சோசியல் மீடியா வட்டாரங்களில் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அரசியல், சினிமா என ஆரம்பித்து அனைத்து விஷயங்களையும் புட்டு புட்டு வைப்பது அவரின் வழக்கம். சமீபத்தில் திருமணமான விஜே பிரியங்காவின் இரண்டாவது கணவர் பற்றியும் அவர் லண்டன் மருமகளாகிய ரகசியத்தை பற்றியும் சில மாதங்களுக்கு முன்பே ஹிண்ட் கொடுத்திருந்தார். அது மட்டுமின்றி பொதுவாகவே நடிகைகளுக்கு லண்டன், பிரான்ஸ், இலங்கை என்று சங்கிலி தொடராக உறவு இருக்கிறது என்றும், அதனால் வடபழனியிலிருந்து தாம்பரம் போவது போல சென்னையிலிருந்து லண்டன் போவது அவர்களுக்கு மிகவும் சாதாரணமான விஷயம் என்றும், அவர்களை சகல பேக்கேஜுகளோடு அழைத்து சென்று திருப்பி கொண்டு வந்து விடும் வரை செலவு செய்வதற்கு நிறைய வெளிநாடு வாழ் தமிழர்கள் காத்திருக்கின்றனர் என்றும் கூறியிருந்தார். இலங்கையை சேர்ந்த ஈழத்தமிழர்களுக்கு எப்பொழுதும் நடிகைகள் மேல் ஒரு ஈர்ப்பு உள்ளது என்றும், அதுதான் நடிகை ரம்பா தொடங்கி விஜே பிரியங்கா வரை ஈழத்தமிழர்களுக்கு மணமகளாக தமிழ் நடிகைகள் மட்டுமின்றி டிவி நடிகைகளையும் ஆக்கியிருக்கிறது என்றும் கூறினார். நடிகை ரம்பாவின் திருமணத்திற்கு முன்பு கடன் தொல்லையால் அவர் கடத்தப்பட்டார் என்றும், மறுநாள் காலையில் ரம்பாவிற்கு திருமணம் என்றால் அதற்கு முந்தின நாளே ரம்பாவை கடன்காரர்கள் அழைத்து சென்று விட்டார்கள். கல்யாணமாகி கனடா சென்றுவிட்டால் தங்களது பணம் கிடைக்காது, அதற்கு முன்பே கடனை செட்டில் செய்ய வேண்டும் என்றார்கள். எனவேதான் அந்த கடனை எல்லாம் அடைத்து ரம்பாவை திருமணம் செய்தார் ஈழத்தமிழரான இந்திரகுமார். எப்பொழுதும் தமிழ் நடிகைகள் மேல் இலங்கை தமிழர்களுக்கு ஒரு கிரேஸ் இருக்கிறது என்றும், அதனால் அவர்களை விருந்தினர்களாக அழைத்து செல்வதற்கு நிறைய லட்சங்களை அவர்கள் செலவு செய்கிறார்கள் என்றும் கூறினார். இப்படி நடிகைகள் மீது மிகப்பெரிய கிரேஸ் இருக்கும் இவர்கள் ஒரு நடிகைக்கு 10 லட்சம் தந்து வரவேற்பாளர்களாக, அதாவது welcome girls பணிக்கு அழைத்து செல்கிறார்கள். மிகப்பெரிய விஐபிக்கள் தங்களது தகுதிகளை நிரூபிப்பதற்காகவும் பார்ட்டியை கலகலப்பாக வைப்பதற்காகவும் இப்படி நடிகைகளை வரவேற்பாளர்களாக நியமிப்பார்கள். வெறும் சம்பளம் மட்டுமே 10 லட்சம், மற்றபடி நடிகைகளை வரவேற்பது, பிளைட் டிக்கெட், ஸ்டார் ஹோட்டலில் ரூம் புக் செய்வது, கார், பாதுகாப்பு, டிரைவர், ஷாப்பிங் என இதற்கு தனியாக 10 லட்சம் ரூபாய் வரை செலவாகிறது. இப்படி 20 லட்சம் ரூபாய் வரை நடிகைகளுக்கு தந்துவிட வேண்டும். ஈழத்தமிழர்கள்தான் இப்படி நடிகைகளுக்கு செலவு செய்வார்கள், நடிகர்கள் சென்றாலும் இப்படிதான் என்றும் தமிழா தமிழா பாண்டியன் அந்த பேட்டியில் கூறினார். இப்பொழுது இந்த welcome கேர்ள்ஸாக செல்வதற்கு நிறைய டிவி நடிகைகளும் ஆர்வம் காட்டுவதால் இதற்கான செலவு 10 லட்சம் முதல் 20 லட்சம் வரை ஆகிறது என்றும் குறிப்பிட்டார். இது ஒரு சங்கிலி தொடரான வாய்ப்பு என்றும், இது நடிகைகளுக்கு மட்டுமே கிடைக்கும் அதிர்ஷ்டம் என்றும் அவர் கூறினார். ஈழத்தமிழர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்களின் பார்ட்டிகளுக்கும் அங்கே நடக்கும் திருமணங்களுக்கும் ஹோஸ்ட் செய்வதற்கும் ஆடி பாடுவதற்கும் இங்குள்ள தமிழ் நடிகைகளை வரவேற்பாளர்களாக அங்கு அழைத்து செல்வது போல டிவி நடிகைகளும் தற்பொழுது இந்த களத்தில் குதித்திருக்கிறார்கள். இவர்களுக்கு 20 லட்சம் முதல் 30 லட்சம் வரை செலவு செய்வதற்கு காத்திருக்கிறார்கள் வெளிநாடு வாழ் தமிழர்கள் என்றும் அந்த பேட்டியில் அவர் கூறினார்.